இருங்கள். அன்னக்கிளியே சொன்ன கிளியே, சந்தேகம் உனக்கு ஏனம்மா? அன்னக்கிளியே சொன்ன கிளியே, சந்தேகம் உனக்கு ஏனம்மா? அன்னக்கிளியே சொன்ன கிளியே, சந்தேகம் உனக்கு ஏனம்மா? சின்ன குயிலே செல்ல குயிலே, என் தேகம் உனக்கு தானம்மா. என்னோட ஆடு குத்தாலம் போலே, என்னோட பாடு மத்தாளம் போலே, என்னோட ஆடு குத்தாலம் போலே, என்னோட பாடு மத்தாளம் போலே. அன்னக்கிளியே சொன்ன கிளியே, சந்தேகம் உனக்கு ஏனம்மா? அம்மம்மா சின்ன குயிலே செல்ல குயிலே, என் தேகம் உனக்கு தானம்மா. சித்தாடையில சித்தா நிக்கிற பொண்ணு, இந்த வட்டாரமே வைக்குது வைக்குது கண்ணு. சித்தாடையில சிட்டா நிக்கிற பொண்ணு, இந்த வட்டாரமே வைக்குது வைக்குது கண்ணு. தக்காளி தான் தங்க உடல் பப்பாளி தான், தக்காளி தான் தங்க உடல் பப்பாளி தான், கூட்டாளி தான் ஒன்ன படும் பாட்டாளி தான். நம்ம சந்தோஷத்துல சந்தேகம் ஏன் வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே. அன்னக்கிளியே சொன்ன கிளியே, சந்தேகம் உனக்கு ஏனம்மா? சின்ன குயிலே செல்ல குயிலே, என் தேகம் உனக்கு தானம்மா. அம்மம்மா கச்சேரிக்கு இப்போ வந்தது காலம், கைய வச்சா கொட்டுது எப்பா எத்தனை தாளம். அடி கச்சேரிக்கு இப்போ வந்தது காலம், கைய வச்சா கொட்டுது எப்பா எத்தனை தாளம். புத்தாடையில் சுத்தி வரும் நித்தாரமே, புத்தாடையில் சுத்தி வரும் நித்தாரமே, முத்தாளத்தாங்கிட்ட வரும் முத்தாரமே. நம்ம சந்தோஷத்துல சந்தேகம் ஏன் வேண்டாம் வேண்டாம் வேண்டாமே. அன்னக்கிளியே சொன்ன கிளியே, சந்தேகம் உனக்கு ஏனம்மா? செல்ல கிளியே சின்ன குயிலே, என் தேகம் உனக்கு தானம்மா. என்னோட ஆடு குத்தாலம் போலே, என்னோட பாடு மத்தாளம் போலே, என்னோட ஆடு குத்தாலம் போலே, என்னோட பாடு மத்தாளம் போலே. அன்னக்கிளியே சொன்ன கிளியே, சந்தேகம் உனக்கு ஏனம்மா?
சின்ன குயிலே செல்ல குயிலே என் தேகம் உனக்கு தானம்மா அம்மம்மா.